இந்த ஒரு அக்கா ரொம்ப நேரமா மேல பார்த்துட்டே இருக்காங்க. என்னன்னு பார்த்தா ஃபேன் ஆன் பண்ற சுவிட்சைய தங்கச்சி அங்கேயே செட் பண்ணி வச்சுட்டா. அவ அக்காவும் மேல பார்த்துட்டு இவளை கோவமா பாக்குறாங்க. நீ தான் அந்த சுவிட்சைய செட் பண்ணி வச்சியா, அது எப்படி ஆன் பண்றது எப்படி ஆஃப் பண்றது அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. ஏன் அக்கா அதை வேலை செய்யலையா அப்படின்னு சொல்லி தங்கச்சி ஏணில ஏறி அந்த ஃபேன் சுவிட்சை ஆன் பண்றா. அந்த ஃபேனும் சுத்த ஆரம்பிக்குது. அக்கா காரி உடனே அதை எப்படி ஆஃப் பண்றது அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. இவளும் அந்த ஃபேனை ஆஃப் பண்ண ட்ரை பண்றா, முடியல. உடனே அக்கா காரி நீ கீழே இறங்க அப்படின்னு சொல்லி தங்கச்சியை பத்தி சொல்றாங்க. இவளும் சரி அப்படின்னு சொல்லி கீழே இறங்கிட்டாங்க. உன்னை யார் இந்த மாதிரி பண்ண சொன்னா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. இவளு இன்னொரு தங்கச்சி பேரு யாங்க அப்படின்னு சொல்றா. அவதான் அங்க மாட்ட சொன்னா, அது இல்லாம அதோட வயர் வந்து கொஞ்சம் குறையும் அப்படின்னு சொன்னதாக இவ சொல்றா. அந்த நேரத்துல யாங் வர்றாங்க. இந்த அக்காவை நின்று இப்படி பண்ண சொன்னியா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. இவளும் ஆமா அப்படின்னு சொல்றா. இந்த அக்காவும் சரி நீங்க வந்து இந்த சுவிட்சை எப்படி ஆஃப் பண்றது அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. இவளும் டக்குன்னு வெளியே போய் செட் பண்ணி வச்ச ஒரு கம்பி எடுத்துட்டு வந்து ஆஃப் பண்றா. அக்கா என்ன சொல்லுன்னு தெரியாம அவளே பார்த்துட்டே இருக்காங்க. இந்த மாதிரி சுட்டி தங்கச்சி உங்க வீட்டுல இருந்தா கமெண்ட் பண்ணுங்க.